Hi friends, welcome to Valli Mani lifestyle. இன்றைக்கி சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை சாயந்தரத்துலேருந்து நைட்டு வரையும் என்னோட விளாக் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நைட்டு எட்டு டு ஒம்பது குறை டைமில் எதிர் தீபம் போடலான்ட்டு இருக்கேன். அதை வந்து உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அது இல்லாமல் ரெண்டு மூணு கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் வந்து வீடியோக்குள்ளே வந்து சொல்கிறேன். வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட்டே பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீட்டுக்கு வந்து ஆறு டு ஆறரைக்குள்ளே வந்து வந்துட்டு முடிஞ்ச அளவு அந்த டைமில் வந்து டெய்லி ஈவினிங் போல் வீட்டுக்கு வந்து வந்துடுவேன். அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்தேன். நான் குளிச்சுட்டு வரவே ஏழு மணி ஆயிருச்சு. எப்போதுமே வந்து குளிச்சுட்டு தான் வந்து அடுத்த வேலையை வந்து பார்ப்பேன். இன்றைக்கி வெத்தலை தீபம் போடலாம்னு சொல்லிட்டு காலையிலே வந்து பூஜை பாத்திரம்லாம் வந்து விளக்கிட்டு விளக்கி எல்லாத்தையும் வந்து வச்சுட்டு போயிருந்தேன். பாப்பாட்ட சொல்லியிருந்தேன், காஞ்சதுக்கப்புறம் பொட்டெல்லாம் வச்சு வைமா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது வந்து வச்சு வச்சிருந்துச்சு. வரும்போது வந்து பூவெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்தேன். அந்த உடனே வந்து குளிச்சுட்டு பால் வந்து காய்ச்சி அப்படி வந்து விளக்கேற்றுறதுக்காக எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டேன். எட்டு டு ஒம்பது குறை டைமில் அந்த டைமில் வந்து ஏற்றலாம் அப்படின்ட்டு. இனிமேல் எனக்கு இந்த டைமில் தான் வந்து வெத்தலை தீபம் போடுறதுக்கு டைம் ஒத்து வரும் போல இருக்குது. காலையில் எட்டு மணிக்கெலாம் ஹாஸ்பிட்டல் போயிடணுமா, அதனால் வந்து எனக்கு டைம் வந்து இருக்க மாட்டேங்குது. எந்திரிச்சு என்னோடய வேலை பார்த்துட்டு முடிச்சுட்டு கிளம்பவே எனக்கு கரெக்டாக இருக்குது. இதெல்லாம் சமைச்சு வேறு வச்சுட்டு போவேன்னா, அதனால் என் கூட ஒர்க் பண்ணுறவங்க ஒருத்தவங்க சொன்னாங்க, நம்ம வந்து என்ன தான் எல்லா சாமி கும்பிட்டாலும் குலதெய்வத்துக்குன்னு ஒரு விளக்கு ஏற்றி சாமி கும்பிடணும்பா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்ம வீட்டில் வந்து ஒரு விளக்கு வந்து இருந்துச்சு. சரி இன்னையிலேருந்து அதை ஃபாலோ பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி அந்த விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணியாச்சு. நல்லபடியாக வந்து ஒரு விளக்கு வச்சு அது கூடயே வந்து மல்லிகைப்பூ வச்சு சாமியை வந்து கும்பிட ஆரம்பிச்சாச்சு. நாங்கள் வந்து எப்போயுமே காமாட்சி அம்மன் விளக்கில் வந்து எப்போதுமே குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு கொஞ்சோண்டு மல்லிகைப்பூ ரோஸோ எதை வந்து வச்சு தான் சாமி கும்பிடுவேன். சரி இதுக்குன்னு தனியாக விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கு விளக்கு ஏற்றி திருப்தியாக வந்து சாமியை வந்து கும்பிட ஆரம்பிச்சாச்சு. அது மாதிரி வெத்தலை தீபத்துக்கு வெ வெத்தலையில் வந்து பொட்டு குங்குமம் எல்லாம் வந்து வச்சுட்டு பால் காய்ச்சி வச்சு அப்படியே வந்து சிம்பிளாக வந்து எட்டு டு ஒம்பது குறை டைமில் நல்லபடியாக இன்றைக்கி வெத்தலை தீபம் வந்து போட்டு முடிச்சாச்சு. ரொம்பவே மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. எனக்கு ஒருத்தவங்கள ரொம்பவே வந்து நல்லா வந்து தெரியும். அவங்கள வந்து நான் இன்ன வரையும் முகமே பார்த்தது கிடையாது. ஆனால் வந்து ஃபஸ்ட்டு அவங்க வந்து எனக்கு ஃப்ரெண்டாக இருந்தாங்க. இன்றைக்கி வந்து எனக்கு ஒரு நல்ல சிஸ்டராக வந்து இருக்காங்க. எனக்கு கூட பிறந்தவங்க எனக்கு என்ன அட்வைஸ் பண்ணுவாங்களோ அதெல்லாம் வந்து இப்போ வரையும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் வேலை கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னோன்னா மொதல் அந்த அக்காட்ட தான் வந்து ஃபோன் பண்ணி சொன்னேனே. நான் சொன்னப்போ அந்த அக்கா சொன்னாங்க, நல்லபடியாக வேலைக்கு போயிட்டு வாங்க, யார் எது சொன்னாலும் கேட்காதீங்க, யாருமே வந்து பேசுகிறவங்க வந்து நமக்காக வந்து நிற்க மாட்டாங்க, நம்ம உழைச்சா மட்டும்தான் நமக்கு வந்து நல்லது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நம்ம வந்து பொய் சொல்லலை, திருடலை, நம்மளோட உழைப்பை மட்டும்தான் போடுறோம். அதனால் நம்பிக்கையோட வேலைக்கு போங்க, நல்லபடியாக போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது மாதிரி நம்ம வேலைக்கு போகிறோம்னு சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், பல பேருக்கு பல கொஸ்டினை வந்து எழுப்பிக்கிட்டு வருவாங்க, பல விஷயமா வந்து பேசுவாங்க. யார் எது சொல்கிறேன் காதில் வாங்கிக்கக்கூடாது, நம்ம வேலையை சரியாக செய்கிறோமா நம்ம பாட்டுக்கு செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நம்ம வேலைக்கு போனாலும் பேசுகிறாங்க, வீட்டில் இருந்தாலும் பேசுகிறாங்க. நம்மளுக்காக நம்ம ஓடுறதெல்லாம் என்னங்க தப்பு? இப்போ நம்ம வந்து இன்றைக்கி ஓடாமல் உழைக்காமல் வீட்டில் இருந்தோம் அப்படின்னா அவங்க இந்தா நீ பத்து வச்சுக்க, இந்த இருபது வச்சுக்கன்னு கொடுக்கவா போகிறாங்க? கொடுக்க மாட்டாங்க. பேசுகிற வாய் பேச மட்டும்தாங்க செய்யும். உனக்கு என்னம்மா கஷ்டம், நீ வேலைக்கு போகிற அளவுக்கு உன் புருஷன் நல்லா தானம்மா சம்பாதிக்கிறான், அந்த சம்பளத்தை வச்சு உங்களால் ஓட்ட முடியலையா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. பிள்ளைகளை விட்டு போகணுமா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. நாங்கள் கஷ்டப்பட்டால் நீங்களும் வந்து கொடுக்க போகிறீங்க, உங்களுக்கு என்னங்க, நான் வேலைக்கு போனால் என்ன போகலன்னா உங்களுக்கெல்லாம் என்ன? மற்றவங்கள கூட நம்பிடலாங்க, ஃப்ரெண்டெல்லாம் கூட நம்பலாங்க. இந்த சொந்தக்காரவங்களை மட்டும் நம்பவே கூடாது. நம்ம வீடியோ பார்த்துட்டு நம்மளுக்கே வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து ஆப்பம் வந்து வைக்கிறாங்க. வீடியோ பார்த்துட்டு நம்மளை பற்றி நம்ம சொந்தக்காரவங்க நம்ம கூட இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட ஒன்றுக்கு ரெண்டாக வந்து சொல்லி வருது. நம்ம வீட்டில் உள்ளவங்கள வந்து அறிவில்லாமல் அவங்க சொல்கிறத கேட்டு ஒரே ஆட்டமாக ஆடுறாங்க. ஆடுறவங்க எல்லாம் ஆடிக்கிட்டு தாங்க இருப்பாங்க. ஒரு காலம் நம்ம இப்போ நல்ல நிலைமையில இருப்போம் பாருங்க, அப்போ வந்து நம்மள்ட்ட வந்து சொல்லுவாங்க. ஏன்னா எனக்கு மட்டும் தான் இப்படியா இல்லை மற்றவங்களுக்குலாம் எப்படின்னு தெரியலைங்க. இந்த சொந்தக்காரவங்க இருக்காங்கல்ல, அவங்கள மட்டும் நம்பவே கூடாதுங்க. அவங்க எல்லாமே வந்து நம்ம வந்து நல்லாவே வரக்கூடாது, நம்ம முன்னேறி வரக்கூடாதுன்னு நினைக்கிறதுல வந்து அவங்க தாங்க மெயினாக வந்து முக்கியமானவங்களாக இருக்காங்க. அது உண்மையாக இல்லைன்னு எனக்கு தெரியலை. ஆனால் நான் என்ன என்னோடய விஷயத்தில், எங்கள் வீட்டுக்காரோட விஷயத்தில் நாங்கள் வந்து அடிமட்டத்துலேயே இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க நிறைய பேர். நம்மள்ட்டே பேச்சை போட்டு வாங்கிட்டு நம்மளை பற்றி இன்னொருத்தவங்கள்ட்ட போய் சொல்கிறாங்க பாருங்கள். அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் திருந்தவே மாட்டாங்க. அவங்க வேலை செய்கிற வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. எல்லாரையும் வந்து சொல்லலைங்க, சொல்கிறவங்கள மட்டும்தான் சொல்கிறேன், எல்லாம் தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த அம்மா வந்து வீடியோ சும்மாவே வந்து போடும். இதில் வந்து பந்தா வேற காமிக்குது வேலைக்கு போகிறேன்னு, ரொம்ப ஓவராக சீன் போடுது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து சொன்னீங்க. எங்கள் வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணி சொன்னாங்களாம். சொல்கிறவங்க சொல்லுங்கள், ஆமாங்க நான் சீன் போடுறேங்க, அதுக்கு என்ன பண்ணேன், நானும் வேலைக்கு போகிறேன், நான் வீடு நானும் பங்களா வாங்குறேன், வீடு வாங்குறேன் அப்படின்னு நான் சீனாக வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். பேசுகிற வாய் பேசுங்க, நீங்கள் செய்கிறத செய்யுங்க, நாங்கள் வந்து போடுற மாதிரி நாங்கள் ஓடிக்கிட்டே தான் இருப்போம். எங்கள் வாழ்க்கைக்காக நான் வந்து ஓடிக்கிட்டு இருக்கேன், ஓகேவா? யார்கிட்டையும் வந்து நாங்கள் இந்த கொடுங்க நான் கொடுங்கன்னு கேட்கவே மாட்டோங்க. நாங்கள் எங்கள் வாழ்க்கைக்காக நான் வந்து ஓடிக்கிட்டு இருக்கேன். இந்த வேலை கிடச்சதுக்கப்புறம் முன்னாடியே நம்ம வேலைக்கு போயிருக்கலாமே அப்படின்னு அதிகமாக வந்து தோண ஆரம்பிச்சிருச்சு தெரியுமா? அந்த அளவுக்கு வந்து வேலை வந்து ஈஸியாக தான் இருக்குது. எனக்கு ரொம்ப வந்து பிடிச்சிருக்கு. என்னோட பிடிச்ச வேலையை வந்து பார்க்கறதுல வந்து தப்பே இல்லைங்க. நம்ம குடும்பத்துக்காக நம்ம ஓடுறோம், யார் எது சொன்னாலும் நம்ம கண்டுக்க தேவையில்லை அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் வந்து ஓடிக்கிட்டு இருக்கேங்க, ஓகேவா? இன்றைக்கி வந்து நல்லபடியாக வெதர் தீபெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் வந்து நாளைக்கு தேவையானதெல்லாம் வந்து கொஞ்சம் வெங்காயம் பூண்டு எல்லாம் வந்து உரித்து வச்சுட்டு பட்டாணி ஊற வச்சு மத்தியானம் ஹஸ்பண்ட் வந்து இன்றைக்கி பிரியாணி வந்து செஞ்சுருந்தாங்க, வெஜிடபிள் பிரியாணி. அதை வச்சு சாப்பிட்டோம். நைட் செய் டின்னர் செய்கிற வேலை வந்து மிச்சம். அப்படியே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து வெளில வந்து நின்றுட்டு கீழே கிடக்க செப்பல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்படியே வந்து கதை வந்து போட்டு போய் படுக்க போயாச்சு. என்னை பற்றி பேசுனதுக்காக மட்டும்தாங்க இந்த வீடியோ, யாருமே தப்பாக நினச்சிக்காதீங்க. எனக்கு மட்டும்தான் இப்படிலாம் நடக்குதா, உங்களுக்கும் இப்படி தானா, உங்கள் வீட்லேயும் இப்படி தான் இருக்காங்களா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இது ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி டைம் லைஃப் வ்ளாக் போடுறதுல ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இது வரையும் என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.